உங்களுடன் ஸ்டாலின் நாலு வருஷமா எங்க போனாங்க? இதே நாலு வருஷமா செஞ்சிருக்கலாம்ல, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சிருக்கலாம்ல.
பொதுவாகவே எடுத்தீங்கன்னா tvk பற்றி சில அரசியல்வாதிகள்லாம் பயப்படுறாங்க. எம்ஜிஆர் மாதிரி ஒரு செல்வாக்கு வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு அவங்கள்ட்ட.
ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடுச்சு. அது இப்போ கொடுக்கறது தேர்தலுக்காக கொடுக்க, தேர்தல் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ தேர்தல் தானே கொடுக்குறாங்க, இதனால கொடுக்கல.
ஆயிரம் ரூபா பணம் யாருக்கு முழுசா வந்துச்சு சொல்லுங்க?
எட்டாயிரம் பேருக்கு நூறு பேருக்கு கொடுத்தா போதும் ஆயிரம் ரூபா. மற்ற ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எங்க போவான்?
அவங்க அவங்க ஊழல் பண்றது, அவங்கவுங்க காசு சேர்க்கறது, பிசினஸாகவே அவங்க செய்யறதுனால ஆட்சி மாற்றத்தை விரும்புறாங்க மக்கள்.
இன்ஜினியரா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பொண்ணு கொடுக்குறவங்க கூட ஓடுறான். வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மி.
நாலு பொறுக்கி பையன் இருக்கதான் செய்வானே, அதுக்கு என்ன பண்றது? எல்லாமே நல்லவனா இருப்பானா? இருக்க மாட்டான்.
ஆட்சி சூப்பர் ஆச்சுங்க. கஞ்சா போதைப் பொருள்லாம் சூப்பராக கிடைக்குது. எல்லா அமைச்சருமே இப்போ ஜெயிலில் தான் போய் பார்க்கற மாட்டா இருக்கு. எந்த அமைச்சராவது சட்டசபையில் இருக்காங்களா? எல்லாம் யாரை பார்த்தாலும் ஜெயிலில் தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
இங்கே பிரச்சனை இல்லாமல் ஆமாம், விலைவாசி
விலைவாசி, விலைவாசி தான். விலைவாசி குறைஞ்சாலே போதும். விலைவாசி தான் தாறுமாறாக விற்கிது, பயங்கரமாக இருக்குது ரேட்டு. அதனால வந்து மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும்.
ஐநூறுரூவா கொடுத்தாவே காணாம போயிடுது, நீங்கள் இரநூறுவாய்க்கு போயிட்டீங்க.
ஆட்சி சூப்பர் ஆச்சுங்க. கஞ்சா போதைப் பொருள்லாம் சூப்பராக கிடைக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்குது. போதைப் பொருளை புழக்கம் அதிகமாகிடுச்சு. சின்ன பசங்கள்லாம் போதை கஞ்சா கட்டிட்டாரு நியூஸை திறந்தா அதுதான் வருது. எல்லாம் வெட்டு குத்து கொலை இதுதான் அதிகமாக இருக்குது. நீங்கள் நியூஸில் தெரியாததில்லை. அது திமுகவுக்குன்னு ஓட்டு போடுவாங்க நீங்கள் எப்படி சொல்ல மச்சான்? ஆட்சி மாறி மாறி தான் வருது. ஆனால் திமுக வந்து துயதர்சம் இந்த வாட்டி வந்தது, அடுத்த வாட்டி வருமாங்கிற சந்தேகம் தான்.
அதிமுக கூட்டணி பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக கூட கூட்டணி இப்போ எடப்பாடி வந்து பெரிய கட்சிகள், பலமான பெரிய கட்சி, பிரம்மாண்டமான கட்சியெல்லாம் வரும்னு சொல்றாரு. இன்னும் கூட்டணி பலமா ஆகுமா?
கூட்டணி நல்லா பலமாக இருக்கும். கொரோனா டயத்தில் admk வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்னா அருமையாக செயல்பட்டார். மற்ற மற்ற துறையும் செயல்பட்டாங்க, அருமையாக செயல்பட்டாங்க. ஆனால் இதில் வந்து எல்லா அமைச்சருமே இப்போ ஜெயிலில் தான் போய் பார்க்குற மாட்டா இருக்குது. எந்த அமைச்சராவது சட்டசபையில் இருக்காங்களா? எல்லாம் யாரை பார்த்தாலும் ஜெயிலில் தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த சட்டசபை கூட்டணும்னா அந்த போய் ஜெயில் வாசலில் போய் இல்லை கோர்ட் வாசலில் போய் பார்க்கணும்.
கூட பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஸ்டாலின் பார்த்துருக்காங்க. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் இன்னும் முடிவாகாத மாதிரி.
ஆனால் இந்த மூணாவது அணிங்கிறது வந்து நிலச்சி நிற்கணும்னே, அது வந்து அவ்வளோதான். விஜயகாந்தோட அது முடிஞ்சு போச்சு, சரிங்களா? admk dmk அடுத்தது admk வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற போதைப் பொருட்கள் வந்து அதிகம் அடிக்ட் ஆகிட்டாங்க. சும்மா செயினுக்காண்டினா அது போதையை போட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த நேற்று கூட ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கிற பொண்ணை போய் அறுத்துட்டு வர்றான், சரிங்களா? போதைக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க எல்லாம். வருங்கால இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. எடப்பாடி ஆட்சி கொரோனா டயத்தில் ஒழுங்காக பண்ணாங்க. குறுகிய கால ஆட்சியாக இருந்தாலும் சிறப்பான ஆட்சியாக இருந்துச்சு. அது யாராலுமே மறக்க முடியாது. மத்திய அரசோட இணங்கமாக இருந்து என்னென்ன செயல்படணும், மருத்துவக் கல்லூரிகள் அது இதுன்னு ஏகப்பட்டது கொண்டாந்தார். அதெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. மருத்துவக் கல்லூரிகள் மத்திய அரசத்தோட இணக்கமாக இருந்து நிறையா கொண்டாந்தாங்க. இது இப்போ பாரு, நாலு ஆண்டு காலத்தில் எது எடுத்தாலும் மத்திய அரசு தான் லெட்டர் தான் போகிறாரு. ஆனால் அவங்களுக்கு ஒன்று தேவைன்னா போய் நேரடியாக போய் பார்க்குறாரு.
இப்போ கூட மோடி அவர்கள் வரும்போது முன்னாடி ஆ எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஓடி போய் படுத்துக்கிறாரு.
அப்ப
மோடி வரும்போதெல்லாம் அவர் வடக்க வந்தாருன்னா அவர் தெற்க போய் படுத்துக்கிறாரு, அவர் வடக்க வர்றாருன்னா தெற்க போய் போயிடுறாரு. இப்போ சோழமண்டலுக்கு போனால் ஆஸ்பத்திரி போயிட்டாரு, அப்போலோவுக்கு. முன்னாடி ஊட்டி போய் படுத்துக்கிட்டாரு. அவர் எந்த திசையில் வர்றாரோ அந்த திசையில் ஓடி போய் படுத்துக்கிறாரு.
இல்ல, அவர் வந்து ஊட்டியில வந்து போய் ந- நலத்திட்டங்கள் செய்யறதுன்னு போனாரு. ஸ்டா- மோடி வரதுக்காக போனாரு.
அதான் அதான் அதுதான் சரி. அவர் வடக்கன்னா அவர் தெற்க ஓடிடுவார். ஏன்னா அவருக்கு ஈடி பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஏன்னா அவ்வளோ ஊழல் பிரச்சனைகள்.
இல்ல, எதிர்கட்சியா இருக்கும்போது இது தமிழ்நாட்டுல கால் வைக்க முடியாது சொல்றது ஸ்டாலின் தானே சொல்லியிருந்தாரு.
ஏங்க பலூனை உங்களுக்கு தேவைன்னா பலூனை பறக்க விடுவாங்க. ஒரு ஈடி பிரச்சனையை மறைக்கணும், ஊழலை மறைக்கணும். இப்போ பாருங்க, ஓசிங்கிறாங்க, அதுங்கிறாங்க, கொடுக்கறத கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபா பணம் யாருக்கு முழுசாக இருந்துச்சு சொல்லுங்க? போன வாட்டி பொட்டியில் போட்டோம், அது தூக்கி போட்டாச்சு. இப்போ மக்களை தேடி அரசாங்கமாக நம்ம சொல்கிறாங்களே ஸ்டாலின், ம உங்களுடன் ஸ்டாலின், அது செயல்பட நாலு வருஷமாக இங்கே போனாங்க.
உங்களோட
இதை நாலு வருஷமாக செஞ்சுருக்கலாம்ல, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சுருக்கலாம்ல.
கோரிக்கை வச்சீங்கன்னா உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின்.
அதாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சுருக்கலாம்ல. அதை இப்போ கண் தொடப்பு மட்டும் தானே இருக்குது.
இன்றைக்கி உள்ள காலகட்டம் மக்கள்கிட்ட என்ன இருக்குது, அடிச்சுவோடு ரொம்ப மோசம். இன்றைக்கி அன்றாடம் பொழப்பு செய்யக்கூடிய அளவுக்கு மக்கள் இருந்தாலும் அந்த சராசரியான உழைப்புக்கான ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது.
இந்த பொருளாதார வளர்ச்சி இருக்கு, அதே மாதிரி வரி வந்து குறைக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுதா?
வரியெல்லாம் எந்த வரியும் குறைக்கல சார், எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு சில்லறை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜிபேயில் ஒரு பத்தாயிரரூவா ஏறிச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபா நூற்றம்பது ரூபா பிடிச்சிக்கிறாங்க. இந்த வரியை வந்து நம்ம எல்லாம் உருவாக்குனது இல்லை, அவங்களாம் உருவாக்கிட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு மக்களுடைய வரியை வந்து சேமித்து இது பண்ணாலே இன்றைக்கி எங்கேயோ போயிடும். ஆனால் இதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரில. அதுக்கு காரணமும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஆளும் இல்லை.
இல்ல, வேலை வாய்ப்பு அதே மாதிரி வருமானம் பெருக்கிறதுக்கு அரசுகள் எதுவும் நடவடிக்கை எடுக்கிறாங்களா? வே- இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்கு
இல்லை, இன்றைக்கி வந்து இளைஞர் வாய்ப்புக்கு வந்து ரொம்ப கம்மி சார். இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு இன்ஜினியர் இருக்காங்க. ரெண்டு இன்ஜினியருக்குமே வேலை கிடையாது. ஒருத்தர் வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலைக்கு போயிட்டு இருக்காரு ஒரு இன்ஜினியர். இன்னொரு இன்ஜினியர் அவரும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் மாதம் பதினாலாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு இன்ஜினியர் படிக்க வச்சவங்களுக்கு காலம்லாம் இப்போ இன்ஜினியரா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பொண்ணு கொடுக்குறவங்க கூட ஓடுறான். அந்த மாதிரி சூழ்நிலை இன்ஜினியருக்கு ஆகிப்போச்சு.
இல்ல, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், லட்சக்கணக்கில் உருவாக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க.
வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மி, கிடையாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னாங்கல்ல, அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிருக்காங்களா திமுக அரசு?
இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நிறைவேற்றலை. எனக்கு தெரிஞ்சு இல்லை, தெரியாமல் உருவாகியிருந்தால் அது சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு இல்லை, தெரியாது.
ஆனா அந்த- அந்த தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லும் போது இந்த டிவி தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு சொல்லும் போதோ, அதே போல ஆயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொல்லும் போதோ, இலவச பேருந்துன்னு சொல்லும் போதோ, அந்த இறுதி இறுதியா சொல்லும் போது அதை மக்கள் ஏத்துக்கிறாங்களே, அதை வச்சு வாக்கு செலுத்திடுறாங்கல்ல.
அதை வச்சு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து பேர் கிடைக்குதுல்ல, அதை வச்சு அவங்க காட்டிட்டு போயிடுறாங்க. தொண்ணூறு பேருக்கு கிடையாது. தொண்ணூறு பேருக்கு ஏன் இல்லை அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் கவர்மெண்ட் வேலை உருப்பணம் பண்ணாங்கன்னா அவனுக்கு கிடையாது. மாதம் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்தால் அவனுக்கு கிடையாது. இதெல்லாம் பார்த்து பண்ணால் அன்றாடம் டெய்லி பிச்சை எடுக்கிறவனுக்கு மட்டும் தான் கொடுப்போங்கிற மாதிரி ஒரு உருவாக்கிட்டாங்க. அதில் வந்து ஏமாத்தி இல்லை, எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொன்னவங்க பூரா வாங்கிட்டாங்க.
இல்ல, அந்த வாக்குறுதிகள்லாம் மக்கள் மனசுல இருக்கு. அஞ்சு ஆண்டுகள் முடியும் போது அவர் சொன்னாரு செய்யலைங்கிறதெல்லாம் பார்வையில இருக்கா?
இருக்கு இருக்கு மக்கள் மனசில் இருக்கு, மக்கள் மனசில் இருக்கு. இன்னும் நடைமுறைக்கு வரலையே சரியானபடி. நம்ம வேணால் சொல்லிக்கலாம் இருக்கு, நடைமுறை இருக்கு, அஞ்சு வருஷமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு தெருவுக்கு ஆயிரம் பேர் இருக்கான். ஒரு தெருவுக்கு ஆயிரம் பேருக்கு பத்து பேர் கொடுத்தா கணக்கு போட்டு பாருங்க. ஒரு திருச்சி மாநகராட்சியில் அறுபத்தஞ்சு எழுபது வார்டு இருக்கு. எழுபது வார்டுக்கு ஒரு வார்டுக்கு நூறு பேர் கொடுத்திருந்தாலே எழுபது வார்டுக்கு எழுநூறு பேர் அவங்க கணக்கு காட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு வார்டுக்கு எப்படி பார்த்தாலும் ஆறாயிரம் ஓட்டுலேருந்து எட்டாயிரம் ஓட்டு வரையும் இருக்கு. இந்த ஆறாயிரம் ஓட்டில் எட்டாயிரம் ஓட்டில் உள்ளவங்களுக்கு ரெண்டாயிரம் ஓட்டு இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க. பாக்கி எல்லாமே அன்றாட அன்றாடு சமைச்சு சமையல் பண்ணி சாப்பிடக்கூடியவங்க தான். இவங்களுக்கான அந்த ஊதியம் போகல. ஒரு வார்டுக்கு நூறு பேர் அவ்வளோதான். எட்டாயிரம் பேருக்கு நூறு பேர் கொடுத்தா போதும் ஆயிரம் ரூபா. மற்ற ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எங்கே போவான்? எனக்கு கிடைச்சின்னு சொல்ல முடியுமா? நாங்கள் கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
அதாவது அதிருப்தி எப்படின்னா, இப்போ பஸ்ஸில் போகிறோம்ல, பஸ்ஸில் பெண்களுக்கு ஃபுல்லாக, அதனால் பெண்கள் ஓட்டு விழுவும். ஆனால் பஸ்ஸையே நம்பி வா போயிட்டுருக்கிற ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்க மத்தியில் மிகப்பெரிய வெறித்தனமான ஒரு அதிருப்தி இருக்குது. பஜாருக்கு மிந்தி வரணும்னா ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் பத்து பேர் இருக்கிற குடும்பத்தில் வயசானவங்க குழந்தைங்களாம் வீட்டில் விட்டுட்டு வருவாங்க. இப்போ பஸ்ஸில் வெறும் பெண்களாக தான் இருக்காங்க, ஆண்களுக்கு ஏறுறதுக்கு வழி இல்லை. ஒன்று
இல்ல இந்த ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்றது, அதே போல பச்சை மருந்து, அது மட்டும் அது போதாத ஆட்சிக்கு.
ஆயிரம் ரூபாய் தான் மிகப்பெரிய அல்ல, அதெல்லாம் ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடுச்சு. அது ரொம்ப பேருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்கறது தேர்தலுக்காக கொடுக்க, தேர்தல் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
இப்ப எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி அவங்க
இப்போ தேர்தல் தானே கொடுக்குறாங்க, இதனால் கொடுக்கல அப்படிங்கிறது தான். இப்போ காசு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுனால தான் ஓட்டு போட்டுருக்கவே மாட்டாங்க. இப்போ எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா dmk கட்சிக்காரனுக்கு தெரியும் எ எந்த கட்சி, இந்த இந்த வீடுக்காரங்க எந்த கட்சின்னு தெரியும் கரெக்டாக.
ஒரு எந்த கட்சி எந்த ஒரு
அவங்க கட்சிக்காரங்க மட்டும்தான் காசு தருவாங்க. எல்லாம் இப்போ காசு கொடுக்குற கான்செப்டே வந்து இந்த தடவை எடுபடாது. ஏன் எடுபடாதுன்னா நிறைய வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாது.
இல்ல போன தேர்தலை விட இந்த தேர்தலை வந்து அதிகமா பணம் கொடுக்கலாம்ல.
பணம் கொடுக்கறது இந்த வாட்டி பணத்தை வாங்கிட்டு மாற்றி போடுவாங்க. ஒன்று ரொம்ப சீக்கிரம் பணத்தை போய் இந்த வாட்டி கொடுக்க முடியாது. எல்லா கட்சியும் இப்போ ரொம்ப இதாக பார்த்துட்டு இருப்பாங்க, ஆள் மாட்டுறாங்களா யாரும் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மிந்தி மாதிரி இல்லை, மிந்தி ரொம்ப ஈஸியாக கொடுத்தாங்க. இப்போ ஒரு மக்கள் மத்திய உள்ளார போய் காசு போய் சேர்க்கறது மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான ஒரு.
இல்ல ஆட்சியில இருக்கவங்க வந்து கொடுக்கறது ஈஸி தானே. ஒரு அதிமுக ஆட்சியா இருந்தாலும் திமுக ஆட்சியா இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கட்டும் எல்லா சப்போர்ட்டும் வந்து ஆட்சியாளர்கள் சப்போர்ட்டும் வந்து அரசு ஆளும் அரசுக்கு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அது அதாவது ஈஸி அப்படின்னு சொன்னால் அவங்க ஏன் உட்காந்து யோசனை பண்ணுறாங்க? உறுப்பினர் கார்டு வாங்கு, அவங்க ஃபோன் நம்பரை வாங்கு அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஏன் பண்ணுறாங்க?
ஓரணிக்கு தமிழ்நாடு.
அப்போ ஏதோ சிக்கல் இருக்குல்ல, ஆளுங்கட்சிக்கே சிக்கல் இருக்கு இல்லையா?
இல்ல இப்ப உறுப்பினர் சேர்க்கறது வந்து சிக்கல் பாக்குறாங்களா திமுக?
எல்லாத்துக்கும் உறுப்பினர் சேர்க்குறாங்கல்ல, அது அப்படியே அவங்க ஃபோன் நம்பரும் வாங்குறாங்க, பேங்க் அக்கௌண்ட்டு வாங்குறாங்க. இப்போ தான் கோர்ட்டுக்கு போய் அதை தடை பண்ணியிருக்காங்க, நம்ம ஓடிபி இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு.
ஓடிபி வரக்கூடாது.
அவங்க எப்படியாச்சும் ஆளுங்கட்சி கொடுக்க தான் பார்க்கும். ஆனாலும் காசை வச்சு காசு கொடுத்ததுனால நம்ம அதுக்கு போடுவோங்கிற எண்ணம்லாம் இப்போ மாறி போச்சு. அது ஒரு காலம்.
ஸ்டாலின் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது வெளி மாநிலத்திலாம் நல்லா ஒரு பேர். அது நம்மளுக்கு தெரியலனாலும் வெ- வெளி மா மக்களுக்கு தெரியும்ல, இது இது பண்ணுறாங்க, அது இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயாவும் நல்லா பண்ணுறாரு.
இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, நிறைய வந்து கொலை கொள்ளை, அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை வந்து சரி செய்யற மாதிரி இருக்கு, அரசு சரி செய்யுதா?
அரசு அரசு ச சரி செய்யாமல் இருக்குமாங்க? சரி செய்யும். நாலு பொறுக்கி பையனை இருந்தது இரு இருக்கதான் செய்வானே, அதுக்கு என்ன பண்ணுறது? நாலு பொறுக்கி பையனை இருப்பானே. இப்போ எல்லா ஒரு அரசாங்கத்தில் எல்லாமே நல்லவனா இருப்பானா? இருக்க மாட்டான். அதில் ரெண்டு அயோக்கிய பையன் இருப்பான். அவன் செய்கிற வேலைனால அரசாங்கத்துக்கே கெட்ட பேர் ஆகும்.
போதைப் பொருள் கலாச்சாரம் முன்ன விட இப்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இப்ப கஞ்சா போதையா இருக்கட்டும், அதே மாதிரி பவுடரு, இதெல்லாம் வந்து புழக்கம் வந்து இளைஞர்கள்ட்ட அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சிகள்.
எதிர்கட்சியிலையா? அது என்னன்னு தெரிலங்க. போதைப் பொருள் அது என்ன அந்த அளவுலாம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன பசங்க செத்து போகிறானே, அந்த ஊசியை போட்டு இதை போட்டு கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் செத்து போகிறானே. அந்த படத்தை பார்த்து இதை பார்த்து கெட்டு போகிறது தாங்க. நானும் ஒரு ஆள் அப்படின்னு மண்டையை மண்டையெல்லாம் ஒரு கிராஸாக வச்சுருப்பானுங்க. அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவனை பார்த்தாவே நான் ஏய் தம்பி பார்த்து போப்பானா, உன் வேலையை பாரியா அப்படின்னு.
இப்போ பொருளாதாரம் உயர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா, விலைவாசி குறைஞ்சிருக்குன்னு பாக்குறீங்களா?
ஏன் பொருளாதாரம் விலைவாசி ஏறி ஏறிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஓட்டம் சாப்பிடாம இருக்க போகிறோம், சாப்பிட்றோம். அல்லது வேலைக்கு வராமையா இருக்க போகிறோம், வேலைக்கு வரோம். நாங்களாம் வேலைக்கு வந்தால் சாப்பாடு
இல்ல இப்ப இப்ப இரநூறுவா வாங்கினா நூறுரூவா செலவாகுதுன்னா அது எப்படி பொருளாதாரம் உயரும்?
இரநூறுவா வாங்கி எப்படி இரநூறுவா காலி ஆயிருங்க. வீட்டுக்கு கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு, இது அது டியூஷன் ஃபீஸு அந்த லொட்டு லொசுக்கு அது இதுன்னு பார்த்தா ஐநூறுரூவா கொடுத்தாவே காணாம போயிடுது. நீங்கள் இரநூறுவாய்க்கு போயிட்டீங்க.
மக்களுக்கு அந்த புரிதல் இருக்கா? அப்ப எல்லா பிரச்சனைகளையும் பாக்குறாங்களா மக்கள்?
மக்களுக்கு புரியாமையா இருக்கும், எல்லாம் புரியும். என்ன அவங்க அவங்க இன்னைக்கு ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா நாளைக்கு மறந்துடுவாங்க மக்கள், புரியுதுங்களா? இன்னைக்கு ஏதாவது ஒன்று பெருசாக பேசுகிறாங்க, நாளைக்கு மறந்துடுறாங்க. அதானே இயல்பு. அப்புறம் இதெல்லாம் எந்த மாதிரி தூரம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இப்படிதான் இருக்கும், நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அவன் அவனுக்கு பிடிச்ச கட்சிக்கு அவன் அவன் ஓட்டு போடுவான், அது வேணா உறுதி, அதை மாற்ற முடியாது. இவனுக்குன்னா இவனுக்கு தான் பிக்சர் பண்ணி வச்சுக்குவானுங்க. அங்கே போய் இங்கே இங்கே எங்கேனாலும் மண்டையை கழுவினாலும் உள்ளே போய் அவன் போடுறவனுக்கு தான் போடுவான் ஒழிய மாற்றவே முடியாது.
மக்கள் பிரச்சனைன்னு என்ன பாக்குறாங்க? ஏன்னா நான்கு ஆண்டுகளா ஆட்சி முடிஞ்சிருச்சு, அஞ்சு நான்கு ஆண்டு முடிஞ்சு அஞ்சாவது ஆண்டு போயிட்டு இருக்காங்க. மக்கள் என்ன பிரச்சனைன்னு பாக்குறாங்க அந்த ஆட்சியில, ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில? ஏதாவது பிரச்சனை இருந்தா தானே மக்கள் மாத்தி ஓட்டு போடணும்.
அவங்க ஆட்சியில் நிறையா பிரச்சனை இருக்குது. இங்கே பிரச்சனை இல்லாமல்லாம் இல்லை. இப்போ ஆமாம், விலைவாசி.
விலைவாசி மெயினு விலைவாசி தான். விலைவாசி குறைஞ்சாலே போதும். விலைவாசி தான் தாறுமாறாக விற்கிது, இல்லை பயங்கரமாக இருக்குது ரேட்டு. அதனால் வந்து மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக
யாருக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
vijay வருவாப்புல, கண்டிப்பாக வருவாப்புல, vijay வருவாப்புல கண்டிப்பாக.
seeman அவர்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? seeman அவர்கள் வந்து முன்னாடி vijay அவர்களை ஆதரிச்சாரு, அதன் பிறகு வந்து எதிர்க்கிறாரு.
சீமானா சீமானா அவ்வளோ வரமாட்டார். தனி கட்சியாக தான் vijay நிற்பார்.
இல்ல ஒரு சதவீத வாக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான்கு சதவீதம் அப்புறம் எட்டு சதவீதம் மாறி இருக்குல்ல, அப்ப அதிகம் அதிகமாகாதா சீமானுக்கு?
ஆஹா, ஆகாது, கண்டிப்பாக ஆகாது.
அப்ப இந்த முறை இளைஞர்கள் வந்து எங்க வாக்கு செலுத்துவாங்க அப்ப seeman?
விஜய்க்கு தான்
ஆ இல்ல விஜய்க்கு இளைஞர்கள் வாக்கு மட்டும் போதுமா? பொதுமக்கள் வந்து வாக்கு செலுத்தணும்ல.
கண்டிப்பாக செ செலுத்துவாங்க.
ம்
இப்போ மாற்றம் ஏற்படும். விலைவாசினா கூட, எல்லாமே விலைவாசினா கூட எல்லாமே மாற்றம் ஏற்படும் கண்டிப்பாக.
இல்ல இப்ப சமூகத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
மக்களுக்கு வந்து இந்த விலைவாசிங்கிறத தாண்டி அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது, பஸ்ஸுங்கிறத தாண்டி வேற எதுவுமே பிரச்சனையை வந்து மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தல. இப்போ வந்து கொலை கொள்ளை இருக்கு, அதே மாதிரி போதை ப பழக்கம் இருக்கு, இளைஞர்கள் வந்து கல்வியை வந்து விட்டுட்டு சுத்தக்கூடிய ஒரு போக்கு வந்து பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் மெயின் அதான்.
இதெல்லாம் வந்து மக்கள் மைண்ட்ஸ்ல இல்லை தானே, அப்படி தானே இருக்கு. மக்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடலாம், இலவசம் சொன்னா ஓட்டு போடலாங்கிற மாதிரி தானே இருக்காங்க. அப்புறம் எப்படி மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்?
அப்படின்னா கிடையாது. அப்படின்னா மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும்.
இந்த நான்கு ஆண்டு சாதனையில இந்த ரெண்டு மட்டுமே சொல்லிட்டே இருக்கீங்களா, மற்றதெல்லாம் சாதனையில இல்லையா? வரல.
வா வேற வந்து சாதனை என்ன வேணுங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போதை புழக்கம் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, கொலை கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
போதை பழக்கம் எப்பவுமே வந்துக்கிட்டு தாங்க இருக்கு, அதை ஒழிக்க முடியாது. நம்ம தலைவரும் கண்ட்ரோலாக தான் முடிவு எடுக்கிறாரு.
ஆ ஆ
ஆனால் அதெல்லாம் சொல்லிக்கிறாங்க, அப்படி போதை பழக்கம் எல்லாம் கண்ட்ரோலாக வந்துக்கிட்டு தான் இருக்கு.
இளைஞர் எல்லாமே வந்து vijay சைடு தான் இருக்காங்க. நான் விஜய்க்கு இதுக்குன்னு இல்லை, மக்களுக்கு யார் நல்ல சேவை செய்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சியாளராக அமையணும். அதுதான் வேணும். இந்த ஆயிரம் ரூபா கொடுப்பதற்காக இல்லை, மக்களுடைய மனநிலை என்னென்னா அவங்கவுங்க ஒரு கடனில் மாட்டியிருக்காங்க, பிரச்சனையில் இருக்காங்க, பல விஷயங்களில் வந்து அவர் மன உளைச்சலில் இருக்காங்க. ஆட்சி மாற்றம் மட்டும்தான் அவங்களுக்கு மக்களுக்கு ஏதாச்சும் நல திட்டங்கள் போய் சேரணும்.
இல்ல பொதுமக்கள் வந்து மக்கள் மக்கள் பிரச்சனைன்னு என்ன பாக்குறாங்க இப்போ இப்போதைக்கு?
அது சேர்றதில்ல.
ஒரு ஆட்சி வந்து மாறணும்னா ஆட்சி சரி.
பிரச்சனைன்னு பார்த்தா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானது, அவங்களுடைய அத்தாவசிய தேவையை நிறைவேறணும். அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆட்சியாளர் எதுக்கு? மக்களுக்காக தான் ஆட்சியாளர்கள். மக்கள் கஷ்டப்படுறது பல விஷயங்களில் வந்து இருக்கும்போது அவர்களுக்கு என்ன நலத்திட்டம் வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஆட்சியாளர்களுடைய வேலை. ஆனால் அது செய்கிறது இல்லாமல் அவங்கவுங்க ஊழல் பண்ணுறது, அவங்கவுங்க காசு சேர்க்கறது, ஒரு பிஸ்னஸாகவே அவங்க செய்கிறதுனால மக்களுக்கு வந்து வெறுப்புணர்வு ஏற்படுது. அதெல்லாம் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க மக்கள்.